வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு மாசி சம்பல் செய்து காட்ட போறேன். அதுக்கு தேவையான பொருள், முதலாவது மாசி, அரை கிலோ மாசி உடைச்சு எடுத்து தூளாக்கி கொஞ்சம் தூள் நறுவல் நுறுவலாக வச்சிருக்கிறேன். மற்றது 1.5 கிலோ சின்ன வெங்காயம் பொரிச்சு இப்படி இப்படி வச்சிருக்கிறேன் பொன்னிறமாக எடுத்து. இதோட 150 கிராம் கூனி கருவாடு, சின்ன குட்டி இறால் கருவாடு கழுவி வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். மற்றது கட்டத்தூள், கட்டத்தூள் ஒரு 50 கிராம் அப்படி வரும். இது உள்ளி பேஸ்ட்டு, இது தேசி புளி ரெண்டு தேசிக்காய் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். அதோட கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு தான் போட போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம் நாங்கள். ஓகே, அடுப்பை நான் இப்போ ஒன் பண்ணிட்டேன். அதில் இப்போ அதுக்குள்ள எண்ணெய் இருக்குது. அது என்ன எண்ணெய்ன்னு சொன்னால் இந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் தான். அதில் தான் இப்போ செய்ய போகிறேன். அதனால எண்ணெய் இவ்வளவு இருக்குது, இவ்வளோ தேவை தான். முதலாவது அதுக்கு அது என்ன செய்யணும்னு சொன்னால், முதலாவது எண்ணெய் கொதிக்க விடுவோம், கொதிக்கட்டுக்கும். ஓகே, எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நான் கருவேப்பிலையை தான் போட போகிறேன். கருவேப்பிலை போட வெடிக்குமா, பயமாக இருக்குது. ஓகே, நான் இப்போ கருவேப்பிலையை பொரிச்செடுத்து இந்த வெங்காயத்துக்குள்ளே போட்டுட்டேன். சரியோ? இது போட்டுட்டு நான் இப்போ இதுக்குள்ள இப்போ மாசியை போட போகிறேன். மாசி இடித்து வச்சிருக்கிற மாசியை போட்டு வறுக்க போகிறேன். இவ்வளோ எண்ணெயும் தேவைதான். ஏனென்னா இதுக்கு எண்ணெய் எப்படியும் ஒரு 3 மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். பாருங்க, எண்ணெய் போட்ட உடனே எல்லாம் இதண்டுட்டுக்கு. இனி இந்த எண்ணெயில் பொரிச்சு பொரிஞ்ச மாதிரி மாசியை எடுக்க போகிறேன். ஓ, இப்போ இது மாசி கொஞ்சம் கொர கொரன்ட்டு சத்தம் கேட்குது. இப்போ கொஞ்சம் மாசி நல்லா பொரிஞ்சிட்டுது, கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வந்துட்டுது. அதனால் நான் இதை சைட்டாக இப்படி எடுத்து விடுறேன். எடுத்து விட்டுட்டு இதுக்குள்ள இந்த உள்ளி பேஸ்ட் போட போகிறேன். ஓ, இப்போ பாருங்க, உள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக வறுவட்டு அந்த பொரிஞ்சு வர கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துட்டேன். சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சைட்டாக சேர்த்து சேர்த்துட்டு வரேன். இப்போ கொஞ்சம் உள்ளியும் பொரிஞ்சிட்டு நல்லா மாசியும் நல்லா பொரிஞ்சிட்டுது. இது மாசி உள்ளியோட எல்லாம் கலக்கிறேன்.
உள்ளியோட எல்லாம் கலந்துட்டு கொஞ்சம் சூட்டில் விட்டுட்டு கொஞ்சோண்டு வறுப்போம். கொஞ்சம் வறுத்து கொண்டு நாங்கள் இப்போ தேவையான கொஞ்சம் உப்பும் போடுவோம். இதுக்கு கொஞ்சம் போட்டால், அந்த உப்பு போட்டால் கொஞ்சம் வறுவடும் ஈஸியாக. இப்போ நாங்கள் இனி இந்த வறுத்து வச்சிருக்கிற கூனி கருவாடை போட போகிறோம். ஓகே, இதை போட்டு இதையும் கொஞ்சம் இதுக்குள்ள இப்படி இப்படி செய்து வறுக்கிறோம். அந்த எண்ணெய் இருக்குது, அதுக்குள்ள போட்டு இப்படி வறுக்கிறோம். அதோட இப்போ கட்டத்தூள் இப்போ போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ஆனால் கொஞ்சம் சித்தல் மிளகாய் இருந்தால் தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் இப்படி போட்டு வறுக்கிறோம். இந்த போட்டு போட்டு இப்படி இப்படி செய்யும். அப்போ தான் அந்த எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு இது கொடுக்கும் டேஸ்ட். இது செய்தால் இவ்வளவு 3 மாதத்துக்கு கூட இருக்கும். நார்மலாகவே நல்லா இருக்கும். அப்படியே வச்சு சாப்பிடுவேன். பானுக்கு, புட்டுக்கு, ஃப்ரைட் ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் வறுத்து வச்சிருக்கிற கறிவேப்பிலை, இந்த பொரிச்சு வச்சிருக்கிற கறிவேப்பிலையும் பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயத்தையும் இதுக்கு போட்டுடுறேன். இதுதான் டேஸ்ட்டு தரும், சூப்பராக இருக்கும்.
சின்ன வெங்காயம் உரிச்சு பொரிச்சு வைக்கிறது இவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். கூட நேரம் எடுக்கும். நான் அதனால் முதலே பொரிச்சு வச்சிட்டேன். இங்கே பாருங்க, இப்படி இப்படி குத்தத்தான் அது உடைஞ்சு உடைஞ்சு அதோட சேரும். அப்போ தான் அந்த நல்லா இருக்கும் அதோட சேர்ந்து வரைக்குள்ள. இப்போ நான் கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் கொஞ்சமாக விட போகிறேன். தேசி புளி என்பது கொஞ்சம் பழுதுபடாமல் கொஞ்சம் கன நாளைக்கு இருக்கும். அதனால் இப்படி கொஞ்சம் தான் விட போகிறேன், நிறைய விடையில. அப்புறம் தேவையுண்டா அப்புறம் சாப்பிட்ற நேரம் விட்டு சாப்பிடுங்க. அப்படின்னு நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் தான் விட்டேன்னா. ஓகே, இப்போ பாருங்க, மாசி சம்பல் ரெடி ஆயிட்டு. இனி இதை ஆற விடணும். நல்லா ஆற விட்டுட்டு பீங்கான் போத்தலில் தான் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக்கில் போட்டு வைக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. அதில் போட்டு நீங்கள் வச்சா 3 மாதத்துக்கு குறையாமல் இருக்குது. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு பிறகு சொல்லுங்க கமெண்ட்ஸில். ஓகே, நன்றி, பாய்.